அனைவரையும் வரவேற்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் பண மசோதாவுக்கும் நிதி மசோதாவுக்கும் என்ன வேறுபாடுகள், அந்த வேறுபாடுகளை பார்க்க போகிறோம். இந்த தலைப்புகள் நண்பர்களே இந்திய அரசியலமைப்புக்கும் சரி இந்திய பொருளாதார பாடத்திற்கும் சரி இரண்டுக்குமே பொதுவானதாக இருக்கிறது. இப்போ வந்து நம்ம முதல்ல நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி பதினாறு இந்த நொண்டி வாத்து வரவு செலவு திட்டத்தை பற்றி பேசுகிறது. நம்ம பாயிண்ட்டை படிப்போம். இது நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நாட்டின் செலவிற்கு நிதி தேவைப்படுகிறது. அந்த நிதி நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கினால்தான் அந்த நிதியை வந்து தொகுப்பு நிதியிலிருந்து எடுக்க முடியும். அதற்காகத்தான் வாக்கெடுப்பு மூலம் அந்த மசோதாவை நிறைவேற்றி அந்த நிதியை பெற்றுக்கொள்கிறார்கள். அதனால் வந்து இது நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு பிரிவு நூற்றி பதினாறின் படி இந்த பட்ஜெட், அதாவது இந்த வரவு செலவு திட்டம் வந்து ஆண்டு மத்தியில் தாக்கல் செய்யப்படுகிறது. எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க நண்பர்களே, இந்த வரவு செலவு திட்டம் வந்து எப்பொழுது தாக்கல் செய்யப்படுகிறதுனா ஆண்டின் மத்தியில் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. காரணம் என்னன்னா அரசியல், அரசியல் காரணம் தான். என்ன காரணம்னு எக்ஸாமில் கேட்பாங்க, அரசியல் காரணம். என்ன காரணம்னா இருக்கக்கூடிய அரசானது தேர்தல் காரணமாக அந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்தோ அல்லது தொடராமலோ இருக்கலாம். உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷனில் வந்து எந்த கட்சிக்கு வேணால் ஆட்சிக்கு வந்திருக்கலாம். அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் செய்தார்கள். அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்த அரசு அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால்தான் அந்த பட்ஜெட் வந்து செல்லுபடியாகும், இல்லாட்டி அது வந்து செல்லாமல் போய்விடும். அதனால் இந்த எலெக்ஷன் காரணமாக குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது எலெக்ஷனுக்கு குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த அரசானது இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறது. அந்த பட்ஜெட்டிற்கு வந்து நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் என்று பெயர். இதை ஏன் நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் அப்படிங்கிறாங்கன்னா, நொண்டி வாத்து என்ன செய்யும்னா, நொண்டி வாத்துனால ஒன்றுமே பண்ண முடியாது, அதாவது அதனால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி பட்ஜெட்டிற்கு நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தகவல்கள் நண்பர்களே பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளியல் புத்தகத்தில் நிதி பொருளியல் பாடத்தில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இப்போ அடுத்ததாக பண மசோதானா என்ன, நிதி மசோதானா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல நம்ம பண மசோதானா என்ன, அதை பற்றியதான டீட்டெயில்ஸை பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு, பண மசோதா என்பது வரி விதிப்பு, பொது செலவு, அரசு கடன் வாங்குதல் போன்ற நிதி சார்ந்த விஷயங்களை கையாளும் ஒரு சட்ட முன்வரைவு. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் ஒரு மசோதாவாகும். உதாரணத்திற்கு நண்பர்களே, ஒரு புதிய வரியை விதிக்க வேண்டும் என்றாலோ அல்லது ஒரு பழைய வரியை வந்து நீக்க வேண்டும் என்றாலோ அல்லது அந்த பழைய வரியை வேறொரு வரியாக மாற்ற வேண்டும் என்றாலோ அல்லது அந்த வரியில் திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்றாலோ அல்லது தொகுப்பு நிதியிலிருந்து மானியங்கள், திட்டங்களுக்கு மானியங்கள் அளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மானியங்கள் வழங்குதல், உதவித்தொகைகள் வழங்குதல், முதலானவற்றிற்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்றாலோ அல்லது வந்து ஒரு நாட்டின் செலவிற்கு கடன் வாங்க வேண்டும் என்றாலோ இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூற்றி பத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது பண மசோதாவை வந்து அரசியலமைப்பு சட்டம் article நூற்றி பத்து வந்து விளக்குகிறது. மூன்றாவது, இந்த பண மசோதாவுக்கு எடுத்துக்காட்டு என்ன மசோதாவை சொல்லலாம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஆதார் சட்டம் மசோதா, அந்த மசோதா வந்து சொல்லலாம். நம்ம நாட்டில் ரொம்பவும் ஃபேமஸான பண மசோதா இதுதான் நண்பர்களே. இந்த பண மசோதாவை வந்து மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தப்படும். அதாவது மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது. அடுத்த பாயிண்ட்டு, மாநிலங்களவை பதினான்கு நாட்களுக்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும். மக்களவையில் த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு அங்கே வந்து மசோதாவை வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றி மாநிலங்களவைக்கு அனுப்பும்போது அங்கே வந்து மாநிலங்களவை சில பரிந்துரைகளை சேர்த்தோ அல்லது சேர்க்காமலோ பதினான்கு நாட்களுக்குள் அதை வந்து வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றி ஒப்புதல் வழங்க வேண்டும். அல்லது மாநிலங்களவை அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் தரவில்லை என்றாலும் பதினான்கு நாட்களுக்குள் அது வந்து நிறைவேறியதாகவே கருதப்படும். அடுத்த பாயிண்ட்டு, பண மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு முன் குடியரசுத் தலைவரிடம் முன் அனுமதி பெற வேண்டும். அதாவது மக்களவையில் பண மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு முன் வந்து குடியரசுத் தலைவரிடம் நம்ம நாங்கள் வந்து பண மசோதாவை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து முன் அனுமதி பெறணும். அடுத்ததாக மாநிலங்களவை நிராகரிக்கவோ திருத்தவோ முடியாது, பரிந்துரை மட்டுமே செய்ய முடியும். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அடுத்த பாயிண்ட்டு, மாநிலங்கள் அவையின் பரிந்துரையை மக்களவை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம். அடுத்ததாக நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றிய பின் குடியரசுத் தலைவர் கட்டாயம் முதல் முறையிலேயே ஒப்புதல் வழங்க வேண்டும். மற்ற மசோதா மாதிரி திரும்ப அளிக்கவோ அல்லது வந்து கிடப்பில் போட்டு வைக்கவோ முடியாது. அது வந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள் அவர் கட்டாயம் ஒப்புதல் வழங்க வேண்டும். அடுத்த பாயிண்ட், ஒரு மசோதா பண மசோதா என முடிவு செய்யும் அதிகாரம் சபாநாயகரிடமே உள்ளது. அதாவது சபாநாயகர் தான் இது பண மசோதா அப்படின்னு வந்து அவர் வந்து முடிவு செய்வார். இப்போ வந்து நம்ம பண மசோதாவை பற்றி பார்த்தோம். இதை பற்றி உங்களுக்கு ஓரளவு புரிதல் ஏற்பட்டிருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம நிதி மசோதாவை பார்த்துருக்கோம். நிதி மசோதா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா வரி வசூலித்தல், வருவாயை செலவு செய்தல் முதலியவற்றை உள்ளடக்கி உள்ளது. பண மசோதா அப்படின்னா நண்பர்களே article நூற்றி பத்தின் விதிகளை வந்து பூர்த்தி செய்யணும். அதே மாதிரி நிதி மசோதா அப்படின்னா article நூற்றி பதினேழின் அந்த உள்ளடக்கங்களை நிறைவு செய்யணும். அப்போ தான் அது வந்து நிதி மசோதா. நண்பர்களே, பண மசோதாவும் நிதி மசோதா தான். ஆனால் நூற்றி பத்தின் கீழ் அந்த உள்ளடக்கங்களை நிறைவு செய்வதால் அது வந்து பண மசோதா என்று பெயர் பெறுகிறது. அடுத்த பாயிண்ட், நாடாளுமன்ற பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக நிதி மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. சுருக்கமாக சொல்லணும்னா நண்பர்களே, நம்ம வந்து வரி வசூலிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வரி வசூலிக்கிறதும் அந்த வரியை வச்சு நாட்டின் தேவைகளுக்கு செலவு செய்கிறது, இதுதான் வந்து நிதி மசோதா. அதாவது வசூலிக்கிறது, செலவு செய்கிறது அப்படின்னு நம்ம சுருக்கமாக வச்சுக்கலாம். நாட்டுக்கு பட்ஜெட் போடுறாங்க, அந்த பட்ஜெட்டை நிறைவேற்றணும்னா நிறைய செலவுகள் இருக்குது.
அந்த செலவுகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் நிதி மசோதா வந்து தாக்கல் செய்கிறாங்க. அதாவது பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக, பட்ஜெட்டும் அதுவும் இரண்டும் ஒன்று தான். அந்த பட்ஜெட்டை நம்ம வந்து நிறைவேற்றணும்னா இந்த நிதி மசோதாவை வந்து ஆண்டு ஆண்டுக்கு ஆண்டு தாக்கல் செய்வார்கள். இந்த நிதி சட்ட மசோதாவை நிறைவேற்றினால்தான் ஆண்டுக்கு ஆண்டு இந்த பட்ஜெட்டை வந்து நிறைவேற்ற முடியும். இப்போ நிதி மசோதாவின் வகைகளை பார்த்துருவோம். இது வந்து இரண்டு வகைப்படும். நிதி மசோதா வகை ஒன்று ஆர்டிகல் நூற்றி பதினேழு உட்பிரிவு ஒன்று வந்து விளக்குகிறது. என்ன கூறுகிறதுனா, பண மசோதாவின் ஏதேனும் விஷயங்களை உள்ளடக்கி இருக்கும். அதாவது நூற்றி பத்தில் பண மசோதா பார்த்தீங்களா, ப பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மசோதாவின் ஏதேனும் விஷயங்களை உள்ளடக்கி இருக்கும் மற்றும் பொது சட்டம் சார்ந்த விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கும். சரிங்களா? இந்த இரண்டு விஷயங்களுமே உள்ளடக்கி இருக்கும். இதுதான் நிதி மசோதா வகை ஒன்று ஆர்டிகல் நூற்றி பதினேழு உட்பிரிவு ஒன்று வந்து விளக்குகிறது. இப்போ அடுத்ததாக நிதி மசோதா வகை இரண்டு ஆர்டிகல் நூற்றி பதினேழு உட்பிரிவு மூன்று வந்து விளக்குகிறது. என்னன்னா, நாட்டின் தொகுப்பு நிதியிலிருந்து, அதாவது கன்சாலிடேட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, செலவு சம்மந்தப்பட்ட மசோதா. முதல் வகை நிதி மசோதாவை வந்து வரி வசூலிக்கிறது நண்பர்களே. இரண்டாம் வகை நிதி மசோதா வந்து செலவு செய்வது. இந்த வரவு செலவு இருப்பதால் தான் இது வந்து வரவு செலவு திட்டத்தின் ஒரு பகுதியாக தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது பட்ஜெட் தான் நண்பர்களே இந்த நிதி மசோதா அப்படிங்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னா பண மசோதாவிற்கும் நிதி மசோதாவிற்கும் குறிப்பிடத்தக்க இரண்டு ஒற்றுமைகள் உள்ளன நண்பர்களே. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பண மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி வேண்டும். அதே மாதிரி இந்த நிதி மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கும் குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி வேண்டும். ரெண்டாவது, பண மசோதாவையும் நிதி மசோதாவையும் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். இது ரெண்டு ஒற்றுமைகள் தான் இருக்கிறது. நிதி மசோதாவை பொறுத்த பொறுத்தவரை மற்ற விஷயங்களில் சாதாரண மசோதாவை போலத்தான் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்படும். மூன்றாவது பாயிண்ட் பாருங்க, மற்ற விஷயங்களில் சாதாரண மசோதாவை போலவே நிறைவேற்றப்படும். அதாவது இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தவிர. அடுத்த பாயிண்ட், நிதி மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு எழுபத்தைந்து நாட்களுக்குள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டிலுமே ரெண்டிலும் சேர்த்து எழுபத்தைந்து நாட்களுக்குள் வந்து அந்த மசோதாவை வந்து சட்டமாகணும், நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்ததாக நிதி மசோதாவுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா பட்ஜெட் தான் நண்பர்களே நிதி மசோதாவிற்கு எடுத்துக்காட்டு. அதாவது ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் ஒரு பகுதியாக இது வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது பட்ஜெட்டை நிறைவேற்றணும்னா நாம் இந்த நிதி சட்டத்தை தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட வேண்டும். இப்போ அடுத்த பாயிண்ட், அனைத்து பண மசோதாக்களும் நிதி மசோதாக்கள் ஆகும். இது வந்து உண்மை நண்பர்களே, அனைத்து பண மசோதாக்களும் நிதி மசோதாக்களாக ஆகும். அடுத்த பாயிண்ட் பார்ப்போம், அனைத்து நிதி மசோதாக்களும் பண மசோதாக்கள் அல்ல. அதாவது பண மசோதாவின் மற்றொரு பெயர் நண்பர்கள் நிதி மசோதா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனால் அதை வந்து நூற்றி பத்தின் விதியின் கீழ் அதை வந்து பூர்த்தி செய்வதால் அதை வந்து பண மசோதா அப்படிங்கிறாங்க. இங்கே ஆர்டிகல் நூற்றி பதினேழின் படி நிதி மசோதா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிதி மசோதா வந்து பண மசோதாவில் உள்ளடக்கிய விஷயங்களும் இடம்பெற்றிருக்கும், மற்ற பொது சட்ட விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கும். அதனால் அனைத்து பண மசோதாக்களும் நிதி மசோதாக்கள், ஆனால் அனைத்து நிதி மசோதாக்களும் பண மசோதாக்கள் அல்ல.
இந்த கடைசி இரண்டு பாயிண்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நண்பர்களே. குரூப் ஒன், குரூப் டூ முதலான தேர்வுகளில் வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.